எனது வார்த்தை உயிரானது, சத்தியமானது. இந்த பதிவில் சொல்லப்பட்டது உன் வாழ்வில் நடந்தே தீரும். மரண அடி உன் உறவுகள் தருகிறார்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். எனது ஆறுதல் வார்த்தை இனிமேல் உனக்கு இல்லை. எனது ஆசீர்வாதத்தின் மூலமாக வெற்றி தரும் செய்திகளே உன் வாழ்க்கையை வழிநடத்தப் போகிறது. வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் என் ஆன்மாக்களுக்கு நான் தரும் தரிசனம் இதுவே.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில எனக்கு பலர் தொடர்ந்து வலியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வலி என் வாழ்க்கையில ஒரு ஸ்டேஜுக்கு மேல தாங்கிக்க முடியல. என்னால வெளிப்படையா கதறவும் முடியல. இந்த இடத்த விட்டு போகவும் முடியல. ஏதோ ஒரு பெரிய சிறைக்குள்ள அகப்பட்டுட்ட மாதிரி தெரியுது. கடந்த காலத்துல நான் செய்த தவறுகள் இதுக்கு காரணமா இருக்குதுன்னு நான் நம்புறேன். அதற்கு தகுந்த முறையில தான் என்னுடைய பிரார்த்தனையும் என்னுடைய மனநிலையும் இருக்கு. ஆனாலும் தொடர்ந்து இந்த வலியை என்னால குறைச்சிக்கவோ இதை இதுக்கு மேல அனுபவிக்கவோ முடியல. எனக்கு தக்க பதில் உங்க பதிவில் வேணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க.
நிச்சயமா இந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு வந்திருக்குது. இதுவே மிக பெரிய ஒரு ஆச்சரியம் நிறைந்ததா இருக்கு. ஏன்னா பல மனுஷங்களுக்கு இந்த வலி, இந்த பக்குவம் வரல. ஒரு சாதாரண வலியை கூட தாங்கிக்க முடியாம வாழ்க்கையை பார்த்து தப்பிச்சு ஓடுறவங்க மத்தியில இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில நீங்க இருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மனநிலைய சாயப்பா சரி பண்ணியிருக்காருன்னு தான் அர்த்தமாகுது. இது போல பலருக்கும் இந்த வலியால தாங்கிக்க முடியல அப்படின்னா இந்த பதிவின் மூலமா சாயப்பா உங்க மனசை மாத்த முயற்சி செய்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு வலியும் நிரந்தரம் இல்லை, எந்த ஒரு காயமும் நிரந்தரம் இல்லை. கர்மாக்களினால் ஏற்பட்ட மனதளவில் பிடித்திருக்கும் வலி காலப்போக்கில் அந்த வலி இருக்கிற இடம் தெரியாம போக போகுது. இது நூறு சதவீதம் உண்மையை மட்டும்தான் நான் இங்க எடுத்துரைக்கிறேன். சும்மா உங்களுக்கு ஆறுதல் பேசுறதுக்காக நான் வரல. வெற்றியை பெற வைக்கணுன்றது தான் சாயப்பாவோட விருப்பமா இருக்குது. ஆறுதல் அடையிறதுக்கு நேரமும் காலமும் இப்ப இல்லை. இப்ப தேவை ஒரு வெற்றி. ஏன்னா பல முறை தோல்வி அடைஞ்சு அடைஞ்சு நாம அதுல கூட ஆறுதல் வார்த்தைகளை தான் பெற்றுக்கொண்டோம். ஆனா வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகள் எதுவுமே அங்க நடக்கல. அப்போ இப்பயும் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல சாயப்பா தயாராக இல்லை. எத்தனையோ மனுஷங்க மேல மூலமா ஆறுதல் அடைஞ்சிருக்கலாம். ஆனா சாயப்பா ஒரே விஷயம் சொல்றாரு, உனக்கு ஆறுதல் வார்த்தைகள் இப்ப தேவையில்லை, ஆறுதலுக்கு உண்டான வழிகள் தேவையில்லை. எல்லாத்தையும் தாண்டி பரிதாபப்படுவதற்கு எந்த தகுதியும் உனக்கு இல்லை. ஸோ யாரும் உன் மேல பரிதாபப்படக்கூடாது, யாரும் உனக்கு ஆறுதல் சொல்லக்கூடாது. ஒரே வார்த்தை தான், வெற்றி வெற்றி வெற்றி. நீ எதை நினைக்கிறையோ அதை சாதிக்கணுன்ற வெறி உனக்கு இருக்கணும். அந்த ஆசை அது மோசம்னு அவர் சொல்லல, அது நியாயமான ஆசையா இருக்குது. எத்தனையோ பேருக்கு ஒவ்வொரு நாளும் சாபமா மாறுது. யாரும் வரமா கேட்கல, அட்டு சாபம் இல்லாத நாளையாவது கொடு, ஒரு நிம்மதியை தானே கேட்கிற, ஒரு பெரிய சாதிக்கணும் அப்படின்னு நான் கேட்கலையேன்னு சொல்லி சாய்பா கிட்ட சங்கடமான சில கேள்விகளை எழுப்புறோம். அவரோ உங்களுக்கு பதில்களை யார் மூலமாவது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு யார் மூலமாக கொடுத்தா அது உங்கள் மனசை மாற்றணும்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி ஏன் மூலமாகவோ இன்னும் சிலர் மூலமாகவோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆடுற மாட்டை ஆடிதான் கடக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கடக்கணும்னு சொல்கிற மாதிரி யாருக்கு எந்த வழியில் சொன்னால் அதை ஏற்றுப்பாங்களோ அவர்களுக்கு அந்த வழியில் சொல்கிறாங்க. அந்த வழியில் சொல்லக்கூடிய வழிதான் அன்பே சாய் வழியும் கூட. அப்போ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும் வரைக்கும் பிறரோட வலியை பொறுத்து கொள்வதை தாண்டி வேற எந்த விதமான நல்ல விஷயங்களும் இங்கே இல்லை. உங்களுக்கான நேரம் வரும். அதாவது கிரகம் மாறுது, ஏழரை கூடுது, ஏழரை இறங்குது. இந்த ஏழரைய பத்தி கிரகத்தை பத்தி பேசல. உங்க கர்மாக்கள் என்னைக்கு அடிமட்டத்துக்கு போகுதோ, அது அடிமட்டத்துக்கு போனாதான் நீங்க மேல் மட்டத்துக்கு வர முடியும். இப்போ அது மேல் மட்டத்துல இருக்குது, நீங்க அடிமட்டத்துல இருக்கீங்க. அப்போ அடிமட்டத்துல இருந்தா அடி தாராளமா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அடிமட்டத்துல இருந்து மேல் மட்டத்துக்கு வரணும். இப்ப வருவதற்கு உண்டான வழிகள் தான் இங்க அதிகரிக்குது. ஆனா எந்த முயற்சியும் செய்யலைன்னா மறுபடியும் கீழேயே நம்ம நிற்போம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய வழிகள் கடவுளுக்கு தெரியாதது இல்லை, கடவுளுக்கு தெரியும். ஏன்னா இந்த கடவுள் வேற எங்கேயோ இல்லையே, நமக்குள்ள இருக்காரு, நமக்கு முன்னாடி இருக்காரு, நமக்கு பின்னாடி இருக்காரு. பார்க்கக்கூடிய அத்தனை பொருளின் மூலமும் அவர் இருக்கிறார்.
சிம்பிள். இப்போ நீங்கள் என்னோட பதிவை கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு எதிராக ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை கொஞ்ச நேரம் உற்று பாருங்க, கொஞ்ச நேரம் உற்று பாருங்க. அதில் நிச்சயமாக ஒரு வார்த்தைகளோ இல்லை சாயப்பாவோட உருவமோ இல்லை ஏதோ ஒரு எண்ணங்களோ இல்லை ஏதோ ஒரு ஃபீலிங்ஸோ நிச்சயமாக இருக்கும். இந்த பதிவை முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொருள் மேலே கவனத்தை வைங்க. ஏதோ ஒரு பொருள், அது பக்தி சம்பந்தப்பட்ட பொருளாக தான் இருக்கணும்னா கிடையாது. ஏதோ ஒரு பொருள், அந்த பொருளை உற்று நோக்குங்க. அந்த பொருளில் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரிய போகுதுன்னு நினைங்க. இல்லை சாய்பாபாவோட உருவத்தை அது வந்து மறைய போகுதுன்னு நினைங்க. அதே மனசோட, அதே நம்பிக்கையோட, அதே எதிர்பார்ப்போட அந்த பொருளை அஞ்சு நிமிஷம் உற்று பாருங்கள். நிச்சயமா இந்த விஷயமும் நடக்கும், இந்த மிராக்களும் நடக்கும். ஏன்னா இதை எதை வச்சு நான் சொல்றேன்னா, என்னைக்கு நம்ம மனசுல ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குதோ, என்னைக்கு கடவுள் என்னை வழி நடத்துறாருன்ற நம்பிக்கையின்படி நாம் வாழ்கிறோமோ, அவங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கூட அதிகமே, ஜஸ்ட் ஒரு செகண்ட் போதும், வந்துட்டு போவார். இப்போ நான் சொல்கிறேன், இங்கே டிவி ஆஃப்ல இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு கையில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த மாதிரி ஒரு உருவத்தோட வந்து மறைஞ்சிருக்காரு. ஸோ இதுதான் உதாரணமே. ஸோ சொல்ல சொல்லவே மிராக்கள் ஏற்படுத்துகிறாரு. அப்போ கேட்குற உங்களுக்கும் அது நிச்சயமாக கிடைக்கும். அந்த கிடைக்குதுன்ற நம்பிக்கையை வச்சு எல்லா விஷயத்தையும் நீங்கள் முன்னோக்கி போகணும், பின்னோக்கி போகக்கூடாது. பின்னோக்கி போனால் கீழே இறங்கிடுவோம், முன்னோக்கி போனால் மேலே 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 போவோம். மேலே போகும்போது என்ன பண்ணுவோம்? ஒரு கருடனுடைய வேகம், கருடனுடைய உயரம் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் நிச்சயமா வாழ்ந்து சாதிப்பதுன்றது உண்மை. அப்போ உன் வாழ்க்கையில வலியை ஏன் கொடுத்த பிறரால அப்படின்னா, அப்பதான் உனக்கு தன்மானம் ஒன்று இருக்குதுன்றத நீ அறிவாய். எனக்கு அடிக்கடி இந்த வார்த்தைகள் எப்பப்பெல்லாம் என்னுடைய தன்மானத்தை நான் இழக்கிற மாதிரி தெரியுதோ அப்பதான் எனக்கு தெரியுது, தன்மானத்தை நம்ம இழக்கிறோமா. அப்போ அடுத்தவங்களோட அவமானம், சாரி, என்னை வந்து ஒருத்தங்க அவமானப்படுத்துறாங்கன்னா என்னுடைய தன்மானத்தை விலை பேசுறாங்க, என் தன்மானத்தை விலை பேசுறாங்க, ஒரு மட்டமான விலை பேசுறாங்க. அப்போ இந்த தன்மானம் போகுதேன்னு சொல்லி என்னுடைய தன்மானத்தை கூட்டிப்பதற்கு இந்த அவமானம் எனக்கு பெரிய வகையில அழகா வேலை செய்யுது. நாம நினைக்கிறோம் நல்லதுல தான் நிறைய விஷயம் இருக்குதுன்னு. ஆனா என்னுடைய லாஜிக்கில் பொறுத்த வரைக்கும் கெட்டதுல நிறைய விஷயங்களும் இருக்குது. அதுக்காக இந்த மோசமான பழக்க வழக்கத்துக்கு ஈடுபட சொல்லலை. இந்த அவமானன்றது ஒரு மனுஷனுக்கு கெட்டது தானே. அந்த கெட்டது அது கெட்டதா இல்லை, அந்த கெட்டது நல்லதாக்கப்படுகிறது.
ஒவ்வொரு கண்ணீரும் மோசமானது தான். ஒரு மனுஷன் கண்ணீர் விடுறதை பார்த்து சந்தோஷப்பட முடியுமா என்ன? இப்போ நாம் வந்து கண்ணீர் விடுறதால நமக்கு சந்தோஷம் ஏற்பட போகுதா? இல்லை மற்றவங்க கண்ணீர் விடுறதால நம்ம சந்தோஷப்பட போகிறோமா? அதுக்குன்னு ஒரு சில சைக்கோஸ் இருக்குது, அது பா பார்த்துக்கும். அடுத்தவங்களை வந்து கண்ணீர் விட்டால் வந்து ஆ பத்தியா வீழ்த்திட்டோம் அப்படின்னு அந்த குரூப்ஸை விட்டுருவோம், நம்ம குரூப்புக்குள்ளே பேசுவோம். அப்போது அடுத்தவனோட கண்ணீரை விடும்போது நம்ம மனசு கனத்த இதயத்தோடு இருக்குதுன்னா நம்ம விடக்கூடிய கண்ணீர் இன்னும் எவ்வளோ பெருசாக இருக்கும். நாம் சந்தோஷமாகப்படுறோம்? இல்லை, துக்கப்பட்டு துயரப்பட்டு நம்ம கண்களில் இருந்து கண்ணீர் வருது. நாம் வேணுமனே கண்ணீரை வர வைக்கணும்னு பயிற்சி செய்யலை. துக்கம் தாங்காம கண்ணீரில் பொல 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 பொலன்னு கொட்டுது கண்ணீர். அப்போது இதுக்கெல்லாம் ஒரு அவமானத்தின் அடிப்படையில் வந்ததின் மூலமாக பெற்ற துன்பம். அப்போ இங்கே அவமானம் நம்முடைய தன்மானம் போயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம். இங்கே விடக்கூடிய கண்ணீர் இந்த துன்பத்தின் மூலமாக கிடைச்சதுன்னு ஃபீல் பண்ணுறோம். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணுறோம். இனி அழக்கூடாது, இனி அவமானப்படக்கூடாது, இதற்கு எந்த வகையில் என்ன செய்யணும்னு. ஆனால் நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியல. ஏன்னா சரியான வழிகாட்டுதல் அப்படின்றது இங்கே இல்லை. ஒவ்வொரு மனுஷனும் நீங்கள் எவ்வளவு எவ்வளோ அவமானப்பட்டிருக்கீங்களோ அதை விட பத்து மடங்கு அவமானப்பட்டுட்டு இருக்கா. ஒவ்வொரு மனுஷனும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ கண்ணீர் விடுகிறீர்களோ அதை விட நூறு மடங்கு கண்ணீர் விடுகிறார். அப்போ நீங்கள் யாருக்கிட்ட போனாலும் அவங்க உங்ககிட்ட சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உயிர் இல்லை. ஏன்னா அவங்க உங்கள் முன்னாடி நடிக்கிறாங்க, உங்கள் முன்னாடி நம்பிக்கையோடு வாழ்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணி அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு சாரம் கூட சொன்னாங்க, எத்தனையோ இடத்துல சில அறிவுரைகள் கேட்டேன், ஆனால் எதுவுமே மனசுக்கு பெருசாக மாற்றத்தை கொடுக்கல. ஆனால் அன்பே சாயில கேட்கக்கூடிய ஆடியோ மனசுக்கு ஒரு பெரிய வைராக்கியத்தை கொடுக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு இந்த மூலமாக கூட பதில் சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே உண்மையை உறக்க பேசுகிறோம். இங்கே நடிப்பு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சாச்சு. நடிக்கிறவங்க வேலை அது, அவங்க வேலையாக இருக்கிறதால அவங்க நடிக்கிறாங்க. ஆனால் நாம் வாழக்கூடிய மனிதர்கள், கடவுளுடைய குழந்தைகள், உண்மைக்குன்னு ஒரு சக்தி இருக்குதுன்னு உணர்றோம். அப்போ இங்கே பொய்யான வார்த்தைகளை, பொய்யான வாழ்க்கையை அறவே வெறுக்கிறோம். உண்மையான வார்த்தையையும் உண்மையான வாழ்க்கையையும் உண்மையான பந்தத்தையும் உண்மையான அன்பையும் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அதனால தான் இங்கே பலவிதமான மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் மிக பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக்கப்படுகிறது. உங்களை யாராலையும் அசைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அது மிக பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்குது. ஸோ இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்க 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 மார்ச் சாரி மே மாதம் ஏழாம் தேதி ஒரு பெரிய கொடி நமக்குள்ளே பறக்க போகுது. நீ வெற்றி அடைஞ்சிட்ட அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே நடக்க போகுது. ஸோ இது மாதிரி பல விஷயங்களை பல மனிதர்கள் மூலமாகவும் பல சூழ்நிலைகளை உருவாக்கி அந்த சூழ்நிலைகள் மூலமாகவும் பெரிய அனுபவத்தை நாம் தினந்தோறும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அப்போது வாழ்க்கையில் ஸ்கூலுக்கு போகிறோம் நம்ம ஒரு சில ஸ்டேஜில். ஏன் போகிறோம்? படிக்க. எதுக்கு? படித்து தேர்ச்சி அடைந்து ஒவ்வொரு வகுப்பாக பாஸ் ஆகி பாஸ் ஆகி நல்ல வேலைக்கு போயிட்டு கை நிறைய சம்பாதிச்சு நம்மளையும் நம்ம சம்மந்தப்பட்டவங்களையும் இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஏழைகளையும் நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செய்வதற்கு தயாராக இருக்கோம். அப்படி தானே செய்கிறோம். சம்பாதிப்பது எல்லாமே எனக்கேன்னு அன்பேசாய் குடும்பத்தில் யாரும் சொல்லலைன்ற நம்பிக்கையில் தான் நான் அதை பேசிகிட்டு இருக்கேன். அப்போது வாழ்க்கைன்ற பாடமும் தொடர்ந்து படிக்கிறோம் படிக்கிறோம் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் மூச்சு நிற்கிற வரைக்கும் படிப்பு தேவைப்படுது. எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறவன் முட்டாளாக இருக்கான். கற்றுக்கிட்டு இருக்கிறவன் மட்டும்தான் அறிவாளியாக இருக்கான்னு யாரோ எங்கேயோ சொன்னதை இப்போ ஞாபகத்துக்கு எனக்கு வருது. ஸோ நான் நல்லவனாக தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டா நீ மோசமானவனாக இருக்கிறேன்னு அர்த்தம். நான் க நான் மோசமானவனும் இல்லை நல்லவனாகவும் இல்லைன்னா நீ மனசாட்சியின் படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, சில நேரத்தில் நான் மோசமாக நடந்துக்கிறேன், சில நேரத்தில் நல்லவனாக நடந்துக்கிறேன்னா நீ அடிப்படையிலே மோசமானவனாக தான் இருக்கிற, நல்லவனாக நடிக்க முயற்சி பண்ணுற, ஆனால் அது நிற்கலை. திரும்பவும் நீ எங்கே போகிற? மோசமான இடத்துல வந்ததால் அதே இடத்துல திரும்ப திரும்ப அங்கே போகிற. ஸோ வாழ்க்கைன்றதை சிந்திச்சு பாருங்க, உங்கள் துன்பத்தையும் சிந்திச்சு பாருங்க, உங்கள் அவமானத்தையும் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு எல்லாமே உங்களுக்கு காப்பாற்றுவதற்காக தான் இந்த சாயப்பா அன்பே சாய் குடும்பத்தையே உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்காருன்னா அது மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் பல பல விஷயத்தை கூட நாம் மிக பெரிய அளவில் டிஸ்கஷன் பண்ணுறோம். அதன் மூலமாக ஒரு தெளிவும் நமக்கு கிடைக்குது. இன்னைக்கு என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அன்பே சாயில எண்பது சதவீத சைராம்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல மனநிலைமையோட உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறார்கள். இன்றைக்கி கூட ஒரு மிராக்கிள்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு, ச சரியாக டைம் தெரியல, நான் வந்து ஸ்டேட்டஸில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. மெயினாக எல்லா ஆடியோ பதிவுகளும் நான் வந்து நீங்கள் கேட்குறதால நான் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து எங்களால் சரியான நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் வர முடியல, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருங்க, நம்ம சேனல் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் வச்சிங்கன்னா தான் எங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னாங்க. பிரச்சனை இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயந்தான், ரிசல்ட்டு வேணும், ரிசல்ட்டு வேணும். எல்லாமே நூறு சதவீதம் மார்க்கில் பாஸ் ஆகணும். இந்த ஐம்பது அறுபது ஆகாது. ஏன்னா அதுக்காக இங்கே நம்ம பண்ணலை, அதுக்காக நம்ம பண்ணலை. நூற்றுக்கு நூறு தான் எல்லா சப்ஜெக்ட்லேயும். ஒழுக்கத்தில் நீ நூற்றுக்கு நூறு, பஞ்சுவாலிட்டியில் நூற்றுக்கு நூறு, உழைப்பில் நூற்றுக்கு நூறு, கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுல நூற்றுக்கு நூறு, கடவுளுக்கு அன்பான செல்ல பிள்ளையாக இருக்கிறதுல நூற்றுக்கு நூறு, மற்றவங்க மதிக்கிறதுல நூற்றுக்கு நூறு. ஸோ எல்லா இடத்துலையும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கக்கூடியவர்களாக எண்பது சதவீதம் சாய்ராம் சந்தம் இங்கே இருக்காங்க. அப்போது ஒரு விதையை போட்டாச்சு, விதையை போட்டது மட்டுமா, அதை மெயின்டெனும் பண்ணணும். அறுவடை அமோகமாக இருக்குது. விதையை போட்ட உடனே வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டா அப்போ அந்த விதை பறவை பறவைகள் என்ன பண்ணும், சேதப்படுத்தும் இல்லையா? இங்கே இருக்க எத்தனையோ பேர் வந்து இங்கே விவசாயியாக இருக்கீங்க, கிராமத்தில் இருக்கீங்க, அவங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. விதை போட்டால் அதை வந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் அதில் கண்ணு வைக்கணும். என்னென்னலாம் ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமோ அத்தனை ப்ரொடெக்ஷனையும் அதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் நாம் நினச்ச அறுவடை சிறப்பாக இருக்கும். ரைட்டா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கே, அதை பேஸ் பண்ணி தான் இங்கே. அப்போ நம்ம அத்தனை மார்க்கும் எதுக்குன்னா நல்ல விதையை விதைச்சிட்டோம், அறுவடை செய்வதற்கு உண்டான நாள். நான் எடுத்த உடனே சொன்னேன் தெரியுங்களா, நேரம் வரும் வரை காத்திரு, எந்த காயமும் நிரந்தரம் இல்லை. யார் யாரெல்லாம் உங்களை ஓட விட்டாங்களோ அவங்கள நீங்கள் ஓட விடுற மாதிரி கடவுள் செய்வார். ஸோ இது எல்லாமே நடக்குது, எல்லாமே இயல்பாக நடக்குது. இது பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு இவ்வளோ தூரம் செய்கிற என் வாழ்க்கை ஜெயிக்குமான்னு அந்த அபத்தமான கேள்வி ஏன் வருதுன்னு தெரியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, படிக்காத பசங்க தான் பயப்படணும், படிக்காத பசங்க தான் பயப்படணும். அதாவது மொத்தமாக வந்து ஒரு ஐம்பது கேள்வி இருக்குதுன்னா அந்த ஐம்பது கேள்வியையும் ஃபுல்லாக படிச்சுட்டு போகிறவன் எக்ஸாமை பார்த்து பயப்படுவான், எக்ஸாம் எழுதும்போது பயப்படுவான், எக்ஸாமை முடிச்சுட்டு வரும்போது அவன் பயப்படுவான். சில பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அமைதியாக சைலண்டாக இருப்பாங்க. அவங்க வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கும், எல்லா கேள்வியும் பதில் எழுதியிருப்பான். ஸோ குறைஞ்சபட்சம் தொண்ணூறு மார்க்கு கன்ஃபார்ம் நூற்றுக்கு.
ஆனால் அந்த மிடில் இருக்கிறவன் பாஸ் ஆவானோ ஃபெயில் ஆவானோன்னு உட்காந்துருப்பான். அவன்தான் மோசமாக சந்தேகப்படுவான். நான் இந்த கேள்வி வேறு கேட்டிருக்கேன், அந்த கேள்வி கேட்டிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன், எவ்வளோ மார்க் வருமோ தெரியல, அப்படி இப்படி. ஒன்றுமே எக்ஸாமை டைம் பாஸாக பண்ணுறவனுக்கு பயமே இல்லை. ஏன்னா அவன் பத்து மார்க் வந்தால் கூட சந்தோஷப்படக்கூடிய ஆளாக இருப்பான். ஸோ நம்மளாம் அப்படி தான். என்ன பெரிய எக்ஸாம், அதெல்லாம் ஆனுவல் தான் எக்ஸாம். மற்ற குவார்டர்லி ஆஃப் இயர்லி, தமிழ் மீடியம் படித்த ஸ்கூலில் குவார்டர்லி ஆஃப் இயர்லி தான் இருக்கும். அதுவே எரிச்சலாக இருக்கும். என்னடா அது மூணு விதமான எக்ஸாம் ஒன்றா வைக்க வேண்டியதானே அப்படின்னு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா weekly test, daily test, monthly test, weekly twice, monthly twice, இப்படி இப்படி போது பசங்க எப்பா பாவமாக இருக்குது குழந்தைங்களை பார்க்கும்போது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் தயாராக இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் இருக்காது, கடவுள் காப்பாற்றுவாரா அப்படின்னு. ஆனால் கடவுள் காப்பாற்றுவாரா சந்தேகமாக இருக்கிறவங்களுக்கு எந்த விஷயத்துலையும் தெளிவாக இல்லை, அதனுடைய ப்ரொசீஜர்ஸை இங்கே ஃபாலோ பண்ணலை, ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணலை, நடைமுறைப்படுத்தலை, மனசில் இன்னமும் சில வேண்டாத விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது, அதை தடுக்க முடியல, தடுத்து நிறுத்த முடியல. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் மூலமாக தான் கடவுள் என்னை காப்பாற்றுவாரான்னு ஒரு பெரிய சந்தேகமும் இங்கே வந்து நிற்குது. ஸோ சந்தேகம் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் எதுவும் சரி பண்ணலைன்னு அர்த்தம். சந்தேகம் இல்லைன்னா எல்லாம் சரி பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ சந்தேகப்படுறீங்களா இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் கடவுள் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓப்பனாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு விஷயத்த சொல்கிறேன், மற்றவங்க என்ன நினைப்பாங்க இது தேவையே இல்லை. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மார்க்கு கூட எக்ஸ்ட்ரா எடுக்க முடியாது. புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது தான் முக்கியம். அதனால் கமெண்ட்டை வந்து தைரியமாக பேசுங்க, தைரியமாக பேசுங்க, அதெல்லாம் பயமே பட வேண்டாம். அதாவது வாழ்க்கையை வெல்லணுன்னா மூணு விதமான விஷயங்கள். ஒன்று, தர்மத்தின் படி நடக்கணும். இல்லை பயத்தை ஒழிக்கணும். மூணாவது தைரியமாக வாழணும். பயத்தை ஒழிக்கிறதோ தைரியமாக வாழறது கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் சில பேருக்கு பயமும் இருக்கும், பாதி பயமும் இருக்கும், பாதி தைரியமும் இருக்கும். அப்போ தர்மத்தின்படி வாழு, பயமில்லாமல் வாழு, தைரியமா இரு. மன வலிமை எங்கே போச்சு? அடுத்தவன் உன்னை ஜட்ஜ் பண்ணுறத நம்புற, ஆனால் ஒன்றை நீ ஜட்ஜ் பண்ணுறத நம்ப மாட்டேங்கிற. அடுத்தவன் நீ நல்லா இல்லைன்னா நீ நல்லா இல்லைன்னு நினைக்கிற. அடுத்தவன் நீ நல்லா இருக்கன்னு சொன்னா நீ நல்லா இருக்கன்னு நினைக்கிற. ஆனால் உனக்குன்னு ஒரு சுய பரிசோதனை, உனக்குன்னு இருக்கக்கூடிய சுய புத்தி, உனக்குன்னு இருக்கக்கூடிய சுய அறிவு, எதுவுமே இல்லையே. ஸோ பிரச்சனைகள் அப்படின்றது இங்கே தான் ஆரம்பமாகுது. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரியான மனநிலையை தான் இங்கே நான் உருவாக்க சொல்கிறேன். அப்போது உங்கள் வாழ்க்கையில் இவர்கள் வலியை அனுபவிக்க முடியலன்னு சொல்லி கதற வேண்டாம். நல்ல விதை போட்டு இருக்கோம், அறுவடை ஆகிற நேரம்தான். ஸோ அந்த காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நேரத்தில் தான் கடவுளுடைய அரவணைப்பு உங்களுக்கு தேவை. அப்போ கடவுளோட அரவணைப்பு எப்படிப்பா கிடைக்கும் அப்படின்னா, கடவுள்கிட்ட நெருங்கும் போது மட்டும்தான் கிடைக்கும். கடவுள்கிட்ட நெருங்க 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 தான் அவருடைய ஒட்டுமொத்த அன்பையும் நீங்கள் பெற்றுக்கலாம். ஒட்டுமொத்த அன்பையும் நீங்கள் கூட கூடையா அளிக்கலாம். ஸோ என் வாழ்க்கையில் துக்கத்தில் இருக்கும்போது கடவுள்கிட்ட நெருக்கம், அந்த நெருக்கம் வாழ்க்கையையே புரிய வச்சது. வாழ்க்கையையே அந்த வாழ்க்கை புரிய வச்சது தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் வீடியோஸ் நினைக்கிறேன். எனக்கு சரி தெரியல, கவுண்ட் பண்ணுறதுலாம் இல்லை. ஒன்று ரெண்டு வார்த்தைக்கு கொடுத்தா தெரியும், கணக்கு வச்சுக்கலாம். எத்தனை வீடியோஸ் கொடுக்குறோம் நமக்கு தெரியல. கொடுப்போம், கடைசி வரைக்கும் கொடுப்போம். இதில் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் டீலிங்கள் வந்து பண்ணாலும் பெருசாக நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. ஆனால் அன்பே சாயில ஒரு ஒரு ஆடியோ கொடுக்கும்போதும் அன்னைக்கு மொத மொத கொடுத்த ஒரு ஆடியோ இருக்கும்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், அந்த ஃபீல் இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இப்போ வரைக்கும் இருக்குது. ஒரு பதிவு போய் சேருது, கடவுளுடைய பெருமையை பேசுறதுக்கும் மனிதர்களுடைய உயர்ந்த பண்புகளை பற்றி பேசுறதுக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளவு ஒரு ஹாப்பி ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்குதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.